Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும், என் படியை எனக்கு அளந்து என்னை போசித்தருளும். ஆம், என் படியை எனக்கு அளந்து என்னை போசித்தருளும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் இரண்டு காரியங்களை நாம் நினைவு கூற வேண்டும். இதற்கு முந்தைய வசனங்கள் சொல்லுகிறது, மாயையும் பொய் வசனிப்பும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக என்று அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இங்கே பார்க்கிறோம். தரித்திரப்பட்டோம் என்று சொன்னால் கர்த்தரை நாம் குறை கூறுகிறவர்களாக மாறிப்போவோம், அல்லது மறுதளிக்கிறவர்களாக மாறிப்போவோம். ஐஸ்வர்யம் இருக்கும் என்று சொன்னால் சில மனிதர்களை பார்க்க முடிகிறது, என்னுடைய உழைப்பு, என்னுடைய ஞானம், நான் உழைத்தது என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். ஆனால் ஐஸ்வர்யத்தையும் தரித்திரத்தையும் அவர் தேவனே நம்முடைய வாழ்க்கையில அவர் அனுமதிக்கிறார். அவன் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாய் வாழ்கிற பொழுது ஐஸ்வர்யத்தையும், கர்த்தரை விட்டு அவன் பின்வாங்கி போகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அவனே தரித்திரத்தையும் ஏற்படுத்திக் கொள்கிறான். ஏனென்று சொன்னால், தேவன் ஒரு மனிதனை ஆசிர்வதித்தால் அவன் தேவனுக்கும் அவனுடைய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமானவைகளையே அவன் எண்ணிக்கொண்டிருப்பான். ஆனால் ஒரு மனிதன் தேவனை விட்டு பின்வாங்கி போவான் என்று சொன்னால், உலகத்திலே காண்கிறதான காரியங்களை கண்டு அதிலே மயக்கம் அடைந்து அதை அனுபவித்து முடிவிலே அவனுடைய வாழ்க்கையிலே இல்லாமல் போகிற பொழுது, கடவுள் என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று அவன் குறை கூறுபவனாக திரிவான். அதைத்தான் இங்கே சொல்லுகிறது வேதம். நான் பரிபூரணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கு, தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு என் படியை எனக்கு அளந்து என்னை போசித்தருளும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை போசித்து காப்பாற்றுகிற தேவன். நாம் நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமாயிருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உபாகமம் எட்டாம் அதிகாரத்திலே பத்திலிருந்து பதினான்கு வசனங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைதன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை ஆசீர்வதித்து உன்னுடைய எல்லா காரியங்களையும் பெருக பண்ணுகிறவராகிய அவரை ஒரு நாளும் நீ மறுதலிக்க கூடாது என்று, மற்றொன்று அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொள்ள வேண்டும் என்று இந்த வேத வாக்கியம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது ஒன்பதாம் வசனத்திலே வாசித்தபடி, என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து போசித்தருளும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அனுதினமும் நம்மை போசித்து காப்பாற்றுகிற தேவன் நம்மை அற்புதமாய் நடத்தி செல்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.